பூமியிலிருந்து 15 முதல் 25 கிலோமீட்டர் உயரம் வரையிலான பிரதேசம் நமக்கு ஓரளவிற்கு பழக்கப்பட்டதுதான். விமானத்தில் பறப்பது, பாராசூட்டிலிருந்து குதிப்பது என்பதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த பகுதிக்குள்ளாகத்தான். பூமியை சுற்றிலும் காற்று சூழ்ந்திருக்கிறது. இந்த காற்று சில நூறு மைல் உயரம் வரைக்கும் பரவியும் இருக்கிறது. காற்றை ஒரு கடல் போல நினைத்து கொள்ளுங்கள். சில நூறு மைல் ஆழமுள்ள காற்றுக்கடலின் அடிமட்டத்தில், அதாவது பூமியினுடைய மேற்பரப்பிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காற்றுக்கும் எடை உண்டு. இந்த காற்றுக்கடல் நம் அனைவரையும் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு சுமார் 1 கிலோகிராம் எடை வீதம் அழுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது 1 சென்டிமீட்டர் அகலமும் 1 சென்டிமீட்டர் நீளமும் உள்ள ஒரு சதுரத்தை எடுத்துக்கொண்டால் அங்குள்ள அழுத்தத்தின் அளவு 1 கிலோகிராம். அடே அப்பா, நம் உடம்பின் ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டரையும் 1 கிலோ எடை இருக்கக்கூடிய காற்று அழுத்துகிறதா? அப்படியானால் நமது எலும்புகள் நொறுங்கி நாம் நசுங்கி சுக்குநூறாக உடைந்துவிட வேண்டுமே. ஏன் அப்படி நடப்பதில்லை? நாம் சுவாசிக்கும் போது நமது நுரையீரலுக்குள் அதே அழுத்தத்தில் காற்று உள்ளது. உள்ளும் புறமும் ஒரே அழுத்தத்திலே காற்று இருப்பதால் நமது மார்பு எலும்புகள் நொறுங்குவதில்லை. மெல்லிய தகரட்டப்பாவுக்குள்ளே இருக்கிற காற்று முழுவதையும் ஒரு கருவி மூலம் வெளியே எடுத்துவிட்டால் அந்த தகரட்டப்பா வெளியிலிருந்து கொடுக்கப்படும் அழுத்தம் தாங்காமல் உருக்குலைந்து நசுங்கிவிடும். ஆனால் உள்ளேயும் வெளியேயும் ஒரே அழுத்தத்தில் காற்று இருந்தால் தகரட்டப்பா நசுங்காது. அதை போலத்தான் நம்முடைய எலும்புகளும். நாம் சொன்ன இந்த அழுத்தம் என்பது கடல் மட்டத்திலே இருக்கும் போதுதான். பூமியிலிருந்து உயரே செல்ல செல்ல காற்றின் அடர்த்தி குறைகின்றது. நாம் உயரமான மலைகளில் ஏறும்போது மூச்சு வாங்குவதற்கும் இதுவே காரணம். காற்றின் அடர்த்தி குறையும் போது குறிப்பிட்ட கொள்ளளவு இருக்கக்கூடிய காற்றில் இருக்கும் ஆக்சிஜனின் அளவும் குறைகின்றது. நமது உடலுக்கு நாம் சுவாசிக்க குறிப்பிட்ட அளவிற்கு ஆக்சிஜன் தேவை. எனவே அந்த அளவு ஆக்சிஜனை பெறுவதற்கு நாம் அடிக்கடி நிறைய காற்றை உள்ளிழுத்து வெளியே விட வேண்டியிருக்கிறது. அதைத்தான் மூச்சு வாங்குகின்றது என்கிறோம். இமயமலையில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரங்களில் ஏறுபவர்கள் இந்த காரணத்தினால் சுவாசிப்பதற்கு திரவ ஆக்சிஜன் அடைக்கப்பட்ட சிலிண்டரை முதுகில் கட்டிக்கொண்டு செல்கிறார்கள். காற்றில் நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனோடு நைட்ரஜன் போன்ற வாயுக்களும் இருக்கின்றன. வானில் குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல் மிகவும் அடர்த்தி குறைந்த காற்றுதான் இருக்கின்றது என்பதோடு அக்காற்றில் ஹைட்ரஜன், ஹீலியம் ஆகிய வாயுக்கள் தான் இருக்கின்றன. மாறாக ஆக்சிஜன் கிடையாது. இன்னும் உயரே சென்றால் காற்றே கிடையாது. பூமியிலிருந்து உயரே செல்லும் போது அழுத்தம் குறைந்து கொண்டே வந்து கடைசியில் ஜீரோ ஆகி விடுகின்றன. ஆனால் வெப்பம் என்ன ஆகிறது? அதுவும் குறைந்து கொண்டே போகுமா? அதுதான் இல்லை. கடல் மட்டத்தில் ஆரம்பித்து முதலில் குறைந்து கொண்டே வரும். இந்த பகுதி டிராபோஸ்பியர் எனப்படுகிறது. உதாரணமாக சுமார் 16 கிலோமீட்டர் உயரத்தில் குளிர் -70 டிகிரி சென்டிகிரேடாக இருக்கும். இந்த டிராஸ்போயருக்கு அடுத்த பகுதிதான் ஸ்ட்ராட்டோஸ்பியர். இங்குதான் ஓசோன் வாயுவும் இருக்கிறது. இந்த பகுதியில் உயரம் அதிகமாக அதிகமாக வெப்பம் அதிகமாகிக் கொண்டே போகும். சுமார் 50 கிலோமீட்டர் உயரத்திலே ஈயம் உருகுகின்ற அளவுக்கு வெப்பம் இருக்கிறது. பிறகு மீசோஸ்பியர் என்னும் பகுதி வருகிறது. இங்கு வெப்பம் திரும்பவும் குறைய ஆரம்பிக்கிறது. அடுத்து தெர்மோஸ்பியர். இங்கு வெப்பம் மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிக்கின்றது. இந்த தெர்மோஸ்பியரில் தான் செயற்கைக்கோள்கள் சுற்றி வருகின்றன. இந்த பகுதியில் பாலைவனத்தில் இருப்பதை விட பயங்கரமான கடும் வெப்பத்தையும், எவரெஸ்ட் உச்சி மீது இருப்பதை விட அதிகமான கடும் குளிரையும் ஒரே சமயத்தில் சந்திக்க வேண்டியிருக்கிறது. சூரிய ஒளி படுகின்ற இடத்தில் வெப்பம் மிக அதிகமாக இருக்கும். சூரிய ஒளி படாத இடத்தில் குளிர் கடுமையாக இருக்கும். பூமியிலே உட்கார்ந்திருந்தால் இப்படிப்பட்ட வித்தியாசம் இல்லாததற்கு காற்றுதான் காரணம். விண்வெளியிலோ காற்று இல்லை. விண்வெளியில் ஒரு புறத்தில் சூரியன் பயங்கரமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கரிய திரையில் ஜிகினாத்தால் துண்டுகளை ஒட்டியது போல நட்சத்திரங்கள் தெரியும். நட்சத்திரங்கள் உங்களையே உற்று பார்த்து மிரட்டுவது போல இருக்கும். கண் சிமிட்டாது. பூமியில் பகல் நேரத்தில் நட்சத்திரங்கள் தெரிவதில்லை என்றால் அதற்கும் காற்று மண்டலம்தான் காரணம். காற்று சூரியனின் ஒளியை சிதற செய்கின்றது. எனவே பகல் வானில் நட்சத்திரங்கள் இருக்கின்றன என்றாலும் நமக்கு தெரிவதில்லை. இதே விண்வெளியில் சென்று பார்த்தால் சூரியன் தெரியும் அதே நேரத்தில் கூட நட்சத்திரங்களும் தெரிகின்றன. இரவிலே காற்று மண்டலத்தில் உள்ள கண்ணுக்கு தெரியாத தூசு நட்சத்திரங்களின் ஒளியை சிதற செய்வதால் நாம் பூமியிலிருந்து பார்க்கும்போது நட்சத்திரங்கள் கண் சிமிட்டுவதைப் போல ஒளிர்ந்து மறைந்து தெரிகின்றன. ஆனால் விண்வெளியில் இது போன்ற தூசுகள் கிடையாது. எனவே நட்சத்திரங்கள் ஒளிப்புள்ளாக தெரிகின்றன, எப்போதும் தெரிந்து கொண்டே இருக்கின்றன. பூமியில் உயிர் வாழ்க்கைக்கு தேவையான வெப்பத்தை சூரியன் தான் அளிக்கின்றது. அத்தோடு பூமிக்கும் ஒளியையும் அது அளிக்கின்றது. சூரியனிலிருந்து வெப்பமும் ஒளியும் மட்டுமின்றி மிக ஆபத்தான கதிர்களும் வெளிப்படுகின்றன. எக்ஸ் கதிர், புற ஊதா கதிர், அகச்சிவப்பு கதிர் ஆகிய கதிர்கள் சூரியனிலிருந்து வெளிப்படுகின்றன.
இக்கதிர்களில் குறிப்பாக எக்ஸ் கதிர்களும் காமா கதிர்களும் ஆபத்தானவை. இந்த கதிர்களால் உயிரினம் மொத்தமும் அழிந்து போய்விடும் அபாயமும் உண்டு. நல்ல வேளையாக காற்று மண்டலம் இந்த கதிர்கள் பூமிக்கு வந்து சேராதபடி தடுத்து விடுகின்றன. அணு சேர்க்கை மூலம் வெடிப்பது ஹைட்ரஜன் குண்டு. ஒரு ஹைட்ரஜன் குண்டு வெடிக்கும் போது எக்ஸ் கதிர்களும் காமா கதிர்களும் வெளிப்படுகின்றன. சூரியனும் அணுச்சேர்க்கை மூலம்தான் சக்தியை வெளிப்படுத்துகின்றது. அதனால்தான் விண்வெளியில் இந்த வகை கதிர்கள் தெரிக்கின்றன. சூரியனும் தொடர்ந்து வெடித்துக் கொண்டிருக்கும் ஹைட்ரஜன் குண்டை போன்றதுதான். எனவே விண்வெளியில் இருப்பது என்பது ஹைட்ரஜன் குண்டின் கதிர்வீச்சுக்கு உள்ளாவதற்கு சமம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலவற்ற இரவில் வானத்தை கவனித்தால் சில சமயங்களில் நட்சத்திரம் இடம்பெயர்ந்து விழுவது போன்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கீழே விழுவதாக தோன்றுவது நட்சத்திரம் அல்ல. நட்சத்திரம் என்பது பூமியை விட பல நூறு மடங்கு பெரியது. வான்வழியே பிரகாசத்துடன் கீழே இறங்குவதாக நீங்கள் காணுகின்ற அந்த பொருள் மிஞ்சி போனால் ஒரு மணல் துணுக்கை விட சற்று பெரியதாக இருக்கலாம். விண்வெளியில் பூமியை சுற்றி விண் துணுக்குகள் மிகுந்து காணப்படுகின்றன. 24 மணி நேரத்தில் பூமியின் காற்று மண்டலத்தில் பிரவேசிக்கின்ற மின் துணுக்குகளின் எண்ணிக்கை சுமார் 75 லட்சம் கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றின் மொத்த எடை சில டன்களேதான் இருக்கும். சராசரி விண்துணுக்கு ஒன்றின் எடை மிக அற்பமே. காற்று மண்டலத்தை தாண்டி பூமியை நோக்கி வரக்கூடிய விண்துணுக்குகளின் எண்ணிக்கை சுமார் 10 முதல் 12 தான் இருக்கும். இவற்றிலும் 4 அல்லது 5 தான் பூமியில் வந்து விழுகின்றன. காற்று மண்டலத்தில் நுழைகின்ற விண்துணுக்கு மிக வேகத்தில் பாய்ந்து வருவதால் உராய்வு காரணமாக பற்றி எரிந்து பொடி பொடியாகி விடுகின்றது. இவ்விதம் அது பற்றி எரிந்தபடி பூமியை நோக்கி இறங்குவதைத்தான் நாம் நட்சத்திரம் விழுவதாக தவறாக கருதுகிறோம். விண்துணுக்கு ஒன்றின் குறுக்களவு 5 மில்லிமீட்டர் இருக்கலாம். அதன் எடை சுமார் 1 மில்லிகிராம் தான் இருக்கும். விண்வெளியில் உள்ள விண்துணுக்குகள் வினாடிக்கு சுமார் 75 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறிய துணுக்கே ஆயினும் அது விண்கலத்தை வந்து தாக்கும் போது விண்கலத்துக்கே கூட சேதத்தை ஏற்படுத்தலாம். விண்வெளி என்பது ஒளியற்ற பகுதி. சுமார் 350 கிலோமீட்டர் உயரத்தில் விண்வெளியிலிருந்து பூமியை பார்த்தால் பூமியில் இரவாக இருக்கின்ற பகுதிகளில் ஆங்காங்கு இடி மின்னல்கள் தோன்றுவது போல தெரியும். பூமியில் பகலாக உள்ள பகுதியிலே கடல்கள் தெரியும். மின்னல்களுடன் தோன்றும் இடி முழக்கமோ கடல்களின் ஆர்ப்பரிப்போ விண்வெளியில் இருப்பவர்களுக்கு கேட்காது. இன்னும் சொல்ல போனால் விண்வெளியில் நின்று கொண்டு ஒருவர் உரக்க கத்தினால் அவர் கத்துவது அவர் காதில் கூட விழாது. விண்கலத்துக்கு வெளியே பழுது வேலையில் ஈடுபடுபவர்கள் ஒருவரோடு ஒருவர் வயர்லெஸ் மூலமாகத்தான் பேசிக்கொள்ள முடியும். விண்வெளியில் காற்று கிடையாது. ஒலி அலைகள் பரவ, அதாவது ஒருவர் பேசுவது மற்றவர் காதில் விழ காற்று தேவை. பூமியில் இருக்கும்போது ஏதாவது பொருளை கை நழுவ விட்டால் அது பூமியின் ஈர்ப்பு சக்தி காரணமாக தொப்பென்று கீழே விழுந்து விடுகிறது. விழுந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அதுவும் கிடக்கிறது. ஆனால் விண்வெளியில் பூமியின் ஈர்ப்பு சக்தி ஏதும் வேலை செய்யாது. இதனால் எடையற்ற தன்மை உண்டாகுகின்றது. செயற்கைக்கோள் ஒன்றினுள் தனியாக கலன்று போகின்ற ஒரு ஸ்க்ரூ ஆணி எங்காவது மூலையில் விழுந்து கிடப்பதற்கு பதில் அந்த ரத்தில் இங்கும் அங்குமாக சென்று மற்ற நுட்பமான கருவிகள் மீது மோதும். ஒரு சிறு உறுப்பு வேறு ஒன்றினால் தற்செயலாக உந்தப்பட்டு விட்டால் அந்த உறுப்பு ஓயாமல் சுழன்று கொண்டே இருக்கும். வேறு ஏதாவது செய்து அதை நிறுத்தும் வரை அது சுற்றி கொண்டே இருக்கும். செயற்கைக்கோள் பூமியை சுற்றுகையில் பூமியில் இரவாக உள்ள பகுதிக்கு வரும்போது கடும் குளிர்ச்சிக்கு உள்ளாகும். பிறகு பூமியின் இரவு பகுதியிலிருந்து வெளிப்படும் போது திடீரென கடும் வெப்பத்துக்கு உள்ளாகும். ராக்கெட்டின் முனையில் வைத்து விண்வெளியில் செலுத்தப்படுகையில் ராக்கெட் பாயும் வேகம், ராக்கெட்டில் ஏற்படுகின்ற அதிர்வுகள் இவை அனைத்தையும் செயற்கைக்கோள் தனது சுற்றுப்பாதையை அடைகின்ற வரை சில நிமிஷ நேரத்துக்கு தாங்கி நின்றாக வேண்டும். ஆகவேதான் செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்துவதற்கு முன்பு கடும் பரிசோதனைகளுக்கு உள்ளாக்குகின்றார்கள். செயற்கைக்கோளில் இடம்பெறுகின்ற ஒவ்வொரு உறுப்பையும் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறார்கள். விசேஷ இயந்திரங்கள் இந்த கருவிகளை மேலும் கீழுமாக ஆட்டி உண்மையில் உலுக்கி எடுக்கின்றன. பின்பு வறுத்தெடுப்பது போல கடும் வெப்பத்துக்கு உள்ளாகின்றது. பின்னர் கடும் குளிர்ச்சிக்கு உட்படுத்தப்படுகின்றன. கிட்டத்தட்ட விண்வெளியில் இருப்பது போலவே காற்று இல்லாத வெற்றிட அறையில் வைத்தும் சோதிக்கின்றனர். இந்த பரிசோதனைகளில் தேரும் சிறந்த உறுப்புகளை கொண்டுதான் செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்படுகின்றது. பின்பு டெக்னீஷியன்கள் இந்த உறுப்புகளை கொண்டு செயற்கைக்கோளை உருவாக்குகிறார்கள். செயற்கைக்கோளை உருவாக்கிய பின்னரும் கூட அதை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறார்கள், அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறார்கள். காந்த விளைவு ஏற்படுகிறதா என பார்க்கிறார்கள். பிறகு அதை அதிர்ச்சியை தாங்கும் திறன் கொண்ட ஒரு களத்துக்குள் வைத்து அழுத்தி மூடுகிறார்கள். அடுத்து அதை சுழலும் இயந்திரத்தில் வைத்து சுற்றுகிறார்கள். வெப்பத்திலும் குளிர்ச்சியிலும் வைத்து சோதிக்கிறார்கள். அதன் பின்பு மின்சார உறுப்புகள் சோதிக்கப்படுகின்றன. அது சீராக தகவல்களை அனுப்புமா என்றும் சோதிக்கப்படுகிறது. இப்படியாக பல சோதனைகளை கடந்த பிறகு ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட வாகனத்தில் வைத்து விண்வெளியில் செலுத்துவதற்கான ராக்கெட் கேந்திரத்துக்கு அதை அனுப்புகிறார்கள். இவ்வளவு சோதனைகளுக்கு பிறகும் கூட செயற்கைக்கோளில் எதிர்பாராத விதமாக கோளாறு ஏற்படுவதுண்டு. உதாரணமாக இந்தியா தயாரித்த ஆப்பிள் விண்கலம் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் ராக்கெட் மூலம் விண்வெளியில் செலுத்தப்பட்ட பிறகு அதன் இரு சோலார் செல்களில் ஒன்று விரிய மறுத்துவிட்டது. அதற்கு பின்பு இந்தியாவில் பாஸ்கரா செயற்கைக்கோளின் கேமராவும் செயல்பட மறுத்திருக்கிறது. என்றாலும் கூட பின்பு இந்த கோளாறு சீர்படுத்தப்பட்டது. டெல்ஸ்டார் எனப்படும் அமெரிக்க செயற்கைக்கோளிலும் இது போன்ற கோளாறுகளும் ஏற்படுவதுண்டு. இவ்வாறான எதிர்பாராத நிலைமைகளை கருத்தில் கொண்டுதான் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்ற செயற்கைக்கோள் மாதிரியே மற்றொன்றை செய்து வைத்திருப்பார்கள். விண்வெளியில் பறக்கின்ற செயற்கைக்கோளில் கோளாறு ஏற்பட்டது என்றால் அதன் ஜோடியாக தங்களிடம் வைத்திருக்கக்கூடிய செயற்கைக்கோளில் அதே போன்ற கோளாறை உண்டாக்கி அதை எப்படி சீர்படுத்துவது என்று பல வழிகளை கையாண்டு பார்ப்பார்கள். அநேக சமயங்களில் தீர்வு கண்டுபிடிக்கப்பட்டு விண்ணில் பறக்கின்ற செயற்கைக்கோள்களுக்கு தகுந்த சிக்னலை அனுப்பி கோளாறை போக்குவதற்கும் முயற்சிப்பார்கள். விண்வெளியின் தன்மையை கருத்தில் கொண்டு அங்கிருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய விண்கலங்களையும் செயற்கைக்கோள்களையும் தயாரித்து விடலாம். ஆனால் விண்வெளிக்கு செல்ல இருக்கும் மனிதனை என்ன செய்வது? பூமி என்னும் கூண்டுக்குள் வாழ்ந்து பழக்கப்பட்ட மனிதன் விண்வெளி யுகம் தோன்றியது வரையில் பூமியிலிருந்து வெளியே அடியெடுத்து வைத்தது கிடையாது. எனவே விண்கலத்தில் இருந்தபடி பூமியை சுற்றி வருவதாக இருந்தாலும் சரி, சந்திர மண்டலத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, பூமியில் இருப்பதை போன்ற சூழலை கொண்ட கூடு அவனுக்கு தேவைப்படுகிறது. விண்வெளி வீரர்கள் ஏறிச் செல்லும் விண்கலமும் இதை போன்ற ஒரு கூடுதான். மனிதனால் குறிப்பிட்ட நிலைக்கு மேல் குளிரை தாங்க முடிவதில்லை, வெப்பத்தையும் தாங்க முடிவதில்லை. 4 சுவர்களுக்கு நடுவே அடக்கமாக என்னதான் கனத்த கம்பளி ஆடைகளை போட்டுக்கொண்டிருந்தாலும் -20 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு கீழான குளிரை மனிதனால் தாங்க இயலாது. அதை போல 50 டிகிரி சென்டிகிரேட்டுக்கும் அதிகமான வெப்பத்தையும் தாங்குவது கடினம். மனிதன் சுவாசிப்பதற்கு காற்று தேவை, அதுவும் குறிப்பாக ஆக்சிஜன் தேவை. வெள்ளி செவ்வாய் கிரகங்களில் காற்று மண்டலம் இருந்தாலும் அந்த இரு கிரகங்களில் இருக்கும் காற்று மண்டலம் பெரிதும் கரியமில வாயுவை கொண்டது. எனவே மனிதன் பூமியிலிருந்து எங்கே வெளியே சென்றாலும் தன்னுடன் ஆக்சிஜனை எடுத்துச் சென்றாக வேண்டியிருக்கிறது. முதுகில் கட்டியிருக்கும் குப்பியிலிருந்து கிடைக்கும் ஆக்சிஜனை சுவாசித்தபடி மனிதர்கள் கடலுக்கடியில் நீந்துவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். விண்வெளியிலே மனிதன் இப்படி முதுகில் ஆக்சிஜன் குப்பியை கட்டிக்கொண்டு பாதுகாப்பு உடையை அணியாமல் அந்தரத்தில் செயல்பட்டு விட முடியாது. உயரே செல்ல செல்ல காற்றழுத்தம் குறைகிறது என்று பார்த்தோம் அல்லவா? 7500 மீட்டர் உயரத்தில் விமானத்தை ஓட்டிச் செல்கிற விமானி இப்படி குறைந்த காற்றழுத்தத்துக்கு உள்ளானால் 3 அல்லது 4 நிமிடங்களில் மயக்கம் போட்டு விடுவார். 9000 மீட்டர் உயரத்தில் 1 நிமிடத்திலும் 15,000 மீட்டர் உயரத்தில் 15 வினாடிகளிலும் நினைவு போய்விடும். மிக உயரத்துக்கு சென்றால் மனிதனின் உடலில் உள்ள இரத்தம் கொதித்து பொங்கிவிடும். எனவே விண்வெளிக்கு செல்கின்ற மனிதன் விண் உடை, அதாவது ஸ்பேஸ் சூட் என்னும் கூண்டுக்குள் பதுங்கி இருந்தபடி செயல்பட வேண்டியிருக்கிறது. விண்கலத்துக்கு உள்ளேயும் மனிதன் வசிக்கக்கூடிய மாதிரியான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கும். அமெரிக்காவினுடைய மெர்க்குரி, ஜெமினி விண்கலங்கள் மற்றும் சந்திரனுக்கு செல்ல பயன்படுத்தப்பட்ட அப்போலோ விண்கலங்கள், ஸ்கைலாப் விண்வெளி ஓடம் ஆகியவையும் ரஷ்யாவின் வோஸ்டாக், ஒஸ்கோட், சோயூஸ், சால்யூட் ஆகியவையும் ஒரு வகையில் கூடுகள்தான். பல சமயங்களில் விண்வெளி வீரர்கள் விண்கலத்தில் இருக்கும்போது கூட விண் உடை அணிகின்றார்கள். விண்கலத்தை விட்டு வெளியேறும் போது கட்டாயம் விண் உடையை அணிந்திருக்க வேண்டும்.
விண்கலம் விண்வெளியில் செல்கையில் சுற்றிலும் இருப்பது ஒன்றுமே இல்லாத வெற்றிடம்தான். விண்வெளியில் சின்னஞ்சிறிய கல் வடிவிலான விண் துணுக்குகள் இருக்கின்றன. விண்துணுக்கு மோதி விண்கலத்தில் ஓட்டை ஏற்பட்டால் விண்கலத்தில் உள்ள காற்று வெளியே உள்ள வெற்றிடத்தை நோக்கி பாய்ந்து சென்றுவிடும். இதனால் விண்வெளி வீரர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே விண்கலங்கள் இரட்டை சுவர்களை கொண்டவையாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. சிறு ஓட்டை ஏற்பட்டால் தானாகவே ஓட்டையை அடைப்பதற்கான ஏற்பாடு விண்கலங்களில் இருக்கின்றது. ஓட்டையை அடைப்பதற்காக விண்வெளி வீரர்களும் கருவிகளை எடுத்துச் செல்கிறார்கள். இதுவரையில் விண்துணுக்கினால் அல்லது விண்கற்களால் விண்கலங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டதாக தகவல் இல்லை. 1965 அப்போலோ விண்கலங்கள் சோதனைக்காக பறக்கவிடப்பட்ட போது ராக்கெட்டில் அவற்றுடன் விண்துணுக்குகளை ஆராய்ச்சி செய்ய பெகாசஸ் என்ற செயற்கைக்கோளும் அனுப்பப்பட்டன. அவை விண்வெளியை அடைந்த பிறகு 2900 சதுர அடிப்பரப்பை கொண்ட இறக்கை போன்ற பகுதிகளை விரித்து கொண்டன. ஓராண்டு காலத்திலே இவற்றின் மீது சுமார் 1100 விண்துணுக்குகள் படிந்ததாக பின்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அமெரிக்க ஸ்கைலாப் களத்தில் தொடர்ந்து பல வாரம் தங்கிய அமெரிக்க விண்வெளி வீரர்கள் இவ்விதமான ஆபத்து ஏற்பட்டால் உடனே ஸ்கைலாப்புடன் இணைந்த அப்போலோ களத்துக்கு மாறுவதற்கு எப்போதும் தயாராகவும் இருந்து வந்தார்கள். அப்போலோ விண்கல கப்பலில் சென்ற மூவரில் குறைந்தபட்சம் ஒருவராவது எப்போதும் விண் உடை அணிந்திருந்தார். திடீரென எதிர்பாராத விதமாக விண்துணுக்கு தாக்கி அல்லது வேறு காரணத்தினால் விண்கலத்தில் உள்ள காற்று வெளியேறினால் நொடிப்பொழுதில் மூவருக்குமே உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே யாராவது ஒருவர் விண் உடையில் இருந்தால் அவருக்கு பாதிப்பு ஏற்படாது. ஓட்டையை அடைத்து புதிதாக காற்று சப்ளைக்கு அவர் வழி செய்ய முடியும். விண்வெளி வீரர்கள் விண்கலத்திலிருந்து வெளியே வந்து பழுது வேலைகளை பார்க்க வருவதாக இருந்தால் விண் உடை அணிந்துதான் வெளியே வர வேண்டும். சந்திரனில் காற்று கிடையாது. விண்கற்களும் விண்துணுக்குகளும் பயங்கர கதிர்வீச்சுகளும் எப்போதும் சந்திரனை தாக்கியபடி இருக்கின்றன. சந்திரனிலும் விண் உடை இல்லாமல் சில நொடிகள் கூட இருக்க முடியாது. இந்த விண் உடையை ஒரு வகை கவச உடை என்று சொல்லலாம். வெளியே உள்ள எதுவும் விண் உடைக்குள் புக முடியாது. விண் உடை இறுக்கி மூடப்பட்டது போல இருக்கும். சந்திரனில் இறங்கிய அமெரிக்க விண்வெளி வீரர்கள் பயன்படுத்திய விண் உடை ஒன்றின் மேல் ஒன்றாக பல அடுக்குகளை கொண்டது. விண்வெளி வீரர்கள் முதலில் ஒரு வகை நைலானால் ஆன உடையை அணிகிறார்கள். இது உடலை ஒட்டியவாறு இருக்கிறது. இந்த ஆடையின் ஊடே மிக மெல்லிய பிளாஸ்டிக் குழாய்கள் இருக்கின்றன. இந்த குழாய்களின் வழியே எப்போதும் நீர் பாய்ந்து கொண்டிருக்கும். விண்வெளி வீரர் முதுகில் கட்டிக்கொள்ளும் உயிர்காப்பு பெட்டகத்திலிருந்து இந்த தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். இதை ஒருவித ஏர் கண்டிஷன் சாதனம் என்று கூறலாம். சுவாசிப்பதற்கான ஆக்சிஜனும் இந்த பெட்டகத்திலிருந்து சப்ளை ஆகிறது. இது தவிர இந்த பெட்டகத்திலிருந்து மின்சாரமும் சப்ளை ஆகிறது. இந்த மின்சாரத்தை கொண்டு விண்வெளி வீரரின் ஆடையில் இருக்கும் கருவிகளையும் இயக்கலாம். விண்வெளி வீரர் இந்த முதலாவது ஆடைக்கு மேலாக 7 அடுக்குகளை கொண்ட மற்றொரு காப்பு உடையும் அணிகிறார். கடும் குளிர் அல்லது கடும் வெப்பம் விண்வெளி வீரரை தாக்காதபடி இந்த 7 அடுக்கு ஆடை பாதுகாக்கின்றது. இதன் வெளிப்புற அடுக்கானது விண் துணுக்குகள் தாக்காதபடி பாதுகாப்பு அளிக்கின்றது. விண் உடை ஒன்றை தயாரிக்க சில கோடி ரூபாய் செலவாகும். விண்வெளி வீரர் ஒவ்வொருவருக்கும் தனியே அளவு எடுத்து மிகச்சரியாக பொருந்தும் வகையிலே விண் உடை தயாரிக்கப்படுகிறது. 500 வகை சோதனைகளுக்கு உட்படுத்திய பிறகே இந்த விண் உடை உபயோகத்திற்கு வருகின்றது. விண் உடையின் எடை 22.5 கிலோ. பூமியில் இதை அணிந்து கொண்டு நடந்தால் இதன் எடையே ஆளை அழுத்திவிடும். விண்கலத்திலிருந்து வெளியே வரும் விண்வெளி வீரர்கள் எப்படி இதை அணிந்து கொண்டு செயல்படுகிறார்கள், சந்திரனில் எப்படி இதை சுமந்து நடக்கிறார்கள் என வியப்பு உண்டாகலாம். விண்வெளியில் எடையே கிடையாது. எனவே 22.5 கிலோ எடை கொண்ட விண் உடை ஒரு சுமையாகவே தெரியாது. சந்திரனில் ஈர்ப்பு சக்தி குறைவு என்பதால் சந்திரனில் விண் உடையின் எடை பூமியில் உள்ள எடையில் 1/6 பங்குதான். ஆக 4 கிலோவுக்கும் குறைவாகவே இந்த எடை உணரப்படும். எனவே சந்திரனில் இதை அணிந்து நடமாடுவதில் பிரச்சனை இல்லை. ஆனாலும் கூட விண் உடை அணிந்தவரால் அதிகம் குனிய முடியாது, கைகளை அதிகம் உயர்த்தவும் முடியாது. அதை போல விண்வெளியில் அல்லது சந்திரனில் இருந்து கொண்டு சூரியனை வெறும் கண்ணால் ஒரு வினாடி பார்த்தாலும் கண் பார்வை போய்விடும். பளபளப்பான ஒரு பொருளின் மீது பிரதிபலிக்கின்ற சூரிய ஒளியை பார்த்தாலும் தற்காலிகமாக பார்வை பாதிக்கப்படும். எனவே விண்வெளி வீரரின் தலைக்கவசத்தில் உள்ள பார்வை பகுதி விசேஷ பூச்சுகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈர்ப்பு சக்தி காரணமாகத்தான் நம்மால் பூமியில் நடக்க முடிகிறது. ஈர்ப்பு சக்தியே இல்லாத நிலையில் மனிதனால் நடக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது. ஈர்ப்பு சக்தியற்ற நிலையில் மனிதனுக்கு கால்களே தேவையில்லை. கால்கள் பிரச்சனையாகத்தான் அமைகின்றன. ஈர்ப்பு சக்தி இல்லாத நிலையில் என்ன ஏற்படுகிறது என்பதை விட ஈர்ப்பு சக்தி உள்ள நிலையிலிருந்து ஈர்ப்பு சக்தி அநேகமாக இல்லாத நிலைக்கு, அதாவது பூமியிலிருந்து விண்வெளிக்கு செல்லும் போது மனிதன் கடும் பிரச்சனைக்கு உள்ளாகுகின்றான் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. விண்வெளி வீரர்களை கொண்ட விண்கப்பலை சுமந்து கொண்டு ராக்கெட் பயங்கர வேகத்தில் செல்லும் போது விண்வெளி வீரர்கள் கடும் அவஸ்தைக்கு உள்ளாகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் மிகுந்த ஈர்ப்பு சக்தி விளைவுக்கு ஆளாகின்றார்கள். இதனால் விண்வெளி வீரர் தமது உடல் எடை பல மடங்கு அதிகரித்து விட்டது போன்ற உணர்வை பெறுகிறார். விழிப்பிதுங்குவது போன்ற அவஸ்தையையும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. கடல் மட்டத்தில் உள்ள ஈர்ப்பு சக்தி அளவு என்பது 1 G என்று குறிப்பிடப்படுகிறது.
விண்கலம் கிளம்பிய 2 நிமிஷங்களில் 6.8 மடங்கு ஜி இருப்பது போன்ற விளைவு ஏற்படுகிறது. அதாவது உடலின் எடை கிட்டத்தட்ட 7 மடங்கு அதிகரிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பும் வகையில் இதை போல சுமார் 7.8 அளவு ஜியை தாங்க வேண்டியிருக்கிறது. விண்வெளி வீரர் உட்கார்ந்த நிலையில் விண்வெளிக்கு செல்வது நல்லதல்ல. ஏனென்றால் ஜி அளவு 5 மடங்கை எட்டும் போது அவருக்கு கண் இருண்டு மயக்கம் வந்துவிடும். எனவேதான் விண்கலம் வானில் செலுத்தப்படும் போது விண்வெளி வீரர்கள் படுத்த நிலையில் இருப்பார்கள். இதனால் ராக்கெட் விண்ணில் பாயும் போது விண்வெளி வீரரின் மூளையில் உள்ள ரத்தம் வெளியே பாய்ந்தோடுவது குறைக்கப்படுகிறது. விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு செல்லும் போது இருப்பதை விட பூமிக்கு திரும்பும் போதுதான் இந்த அவஸ்தையை அதிகமாக உணர்கிறார்கள். விண்வெளிக்கு செல்லும் போது கீழே இறங்கும் போதும் ஒரு சில நிமிஷம்தான் இந்த அவஸ்தை ஏற்படுகிறது என்றாலும் கூட அந்த சில நிமிஷங்களில் விண்வெளி வீரர் முழு நினைவுடன் செயலாற்றுவாராக இருக்க வேண்டும் என்பதே இங்கே முக்கியம். பொத்தானை அமுக்குவது, சுக்கானை திருப்புவது போன்ற சில எளிய காரியங்களையாவது செய்கின்ற நிலையிலே அவர் இருக்க வேண்டும். எனவே வீரர்களுக்கு அதிக அளவு ஜியை தாக்கு பிடிக்கும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. குடை ராட்டினம் போன்ற ஒரு சாதனத்தில் கயிற்றின் நுனியில் தொங்கும் ஒரு தொட்டிக்குள் ஒருவரை உட்கார வைத்து மிக வேகமாக சுற்றினால் எப்படி இருக்கும்? பயிற்சி அளிக்கும் சாதனம் கிட்டத்தட்ட அதை போலத்தான் இருக்கும். இப்படி சுழற்றும் போது விண்வெளி வீரருக்கு சில சமயங்களில் கண் இருண்டு போய்விடும். விண்வெளி வீரர்கள் பெறுகின்ற பயிற்சிகளிலேயே இதுதான் மிகவும் பயங்கரமான பயிற்சி. ஒரு சமயம் ரஷ்ய விண்வெளி வீரர் ஒருவர் இந்த பயிற்சி சாதனத்தை நரக வேதனை என்றும் வர்ணித்தார். அதை போல விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும் போது ரத்தம் ஒரேடியாக காலுக்கு பாய்ந்து விடாமல் தடுக்க ரப்பரால் ஆன பேண்டை அணிந்து அதற்குள் காற்று அழுத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதும் உண்டு. விண்வெளி வீரர்களுக்கு பொதுவாக பல வகை பயிற்சிகள் அளிக்கப்படுவது உண்டு. விண்கலம் பூமிக்கு திரும்பும் போது குறிப்பிட்ட இடத்தில் இறங்காமல் எங்கோ நடுக்காட்டில் அல்லது பாலைவனத்தில் இறங்கினால் என்ன செய்வது? எனவே அவர்கள் பாலைவனத்தில் சில நாட்கள் தங்கி பயிற்சி பெற வேண்டும். காட்டில் தங்கி பயிற்சி பெற வேண்டும். பனி பிரதேசத்திலும் தங்கி பயிற்சி பெற வேண்டும். ஆக மனிதனால் மிக அதிகபட்சமாக தாங்க முடிகின்ற அளவு வெப்பம் கொண்ட அறைக்குள் தங்கி பழக வேண்டும். மிகவும் அழுத்தம் குறைந்த அறைக்குள் தங்கி பழக வேண்டும். தன்னந்தனியாக ஒரு கூட்டுக்குள் மிக நீண்ட நேரம் தங்கியிருக்க வேண்டும். ஒரே ஒரு விண்வெளி வீரர் மட்டும் செல்கின்ற விண்கலத்தில் இவர் அனுப்பப்பட்டால் பல நாட்கள் விண்வெளியில் தன்னந்தனியாக இருக்க நேரிடும். அதற்கு பழகிக் கொள்வதற்காகத்தான் இந்த பயிற்சி. இது தவிர தனிமையில் இருக்கும்போது உளவியல் ரீதியாக மனம் பாதிக்கப்படுகின்றதா என்றும் சோதிக்கவும் இது உதவுகிறது.
விண்கலத்தில் சாப்பாட்டு பிரச்சனையும் இருக்கின்றது. சமையல் செய்து சாப்பிட வழி இல்லை. எனவே டின்களிலும் பிளாஸ்டிக் குப்பிகளிலும் டூத்பேஸ்ட் டியூப் வடிவிலான டியூப்களிலும் விண்வெளி வீரரின் உணவு தேவைக்கு ஏற்ப தயாரித்து அடைக்கப்படுகின்ற உணவு வகைகளை சாப்பிட்டு பழக வேண்டும். வீரர்களுக்கு விண்கலத்தை இயக்கும் பயிற்சியும் அளிக்கப்படும். விண்கல மாடல் ஒன்றுக்குள் அவர்கள் மணிக்கணக்காக உட்கார்ந்து பயிற்சி பெறுவார்கள். விண்கலம் பூமியை சுற்றும் போது ஏற்படுகின்ற பல்வேறு நிலைமைகளும் அந்த விண்கலத்தின் உள்ளே செயற்கையாக தோற்றுவிக்கப்படும். விண்வெளியில் நிலவும் எடையற்ற நிலைக்கு அவர்கள் பழகிக் கொள்ள வேண்டும். விண்வெளி வீரர்களுக்கு பூமியில் ஓரளவுதான் பயிற்சி அளிக்க முடிகிறது. எடையற்ற நிலை விண்வெளியில் உள்ள ஒரு அலாதியான நிலையே. இதனை பூமியில் செயற்கையாக தோற்றுவிக்க முடியாது. வீரர்கள் விண்வெளிக்கு சென்ற பிறகுதான் எடையற்ற நிலைமைக்கு பழகிக் கொள்கிறார்கள். எடையற்ற நிலையில் ஒருவர் விண்வெளியில் பல வாரம் தங்கினால் அது உடலிலே பல கோளாறுகளை ஏற்படுத்தும். பொதுவாக விண்வெளி வீரர்கள் 30 அல்லது 35 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அமெரிக்காவிலே விண்வெளி வீரர்களை தேர்ந்தெடுப்பதில் திருமணமானவர்களுக்கே முன்னுரிமை தருகிறார்கள். முதலில் தேர்வு கட்டத்தை தாண்ட வேண்டும், பிறகு பயிற்சி கட்டத்தை தாண்ட வேண்டும். அதற்கு பிறகே வீரர்கள் விண்வெளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். விண்வெளி வீரர்களை கொண்ட பல விண்கலங்கள் ரஷ்யாவும் அமெரிக்காவும் செலுத்தியிருக்கிறார்கள். விண்வெளி பயணம் என்பது இப்போது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டதாக தோன்றலாம். ஆனால் சர்வசாதாரணமாக யார் வேண்டுமானாலும் விண்வெளி பயணத்தை மேற்கொள்ள முடியாது. விண்வெளியில் உள்ள ஆபத்துக்களையும் பிரச்சனைகளையும் விசேஷ பயிற்சி பெற்றவரால் தான் சமாளிக்க முடியும். மனிதன் இன்னும் சந்திர மண்டலத்துக்கு அப்பால் செல்லவில்லை. அப்படி அவன் அருகில் உள்ள மற்ற கோள்களை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும் போது மேலும் புதிதான ஆபத்துக்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்க தகுந்த உபாயங்களையும் சாதனங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டியிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.